தேவையில்லை.
இந்த ஆளை வந்து இந்த சாப்பாட்டுக்கு இருந்து ஒரு சேர்த்து போட மாதிரி இல்லை.
எல்லாருக்கும் இறப்புன்றது வாரதானேன்னா இப்போ இனி ஒரு கவலை இல்லாம நீங்க வாழ்வீங்க.
இப்போ ஒரு கவலை
ஒன் மில்லியனுக்கு அதிகமான பெறுமதியான உதவி திட்டங்கள் உங்களுக்கு கிடைச்சிருக்குது. அப்ப அந்த வகை ஆ
நாட்டுக்கும் போனது. ஆ நீங்க இப்போ காட்டாட்டி ஒன்றும் போறலே.
ஓ அது சரி.
ஆ அதான் போய் சொல்றது. அவங்களுக்கு நன்றி.
ஆ நிதியுதவி, இதற்கு வந்து நிதியுதவி வழங்கிய மகேஸ்வரன் சுகிர்த மலர் அவங்களுடைய நினைவா. நெஞ்சங்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சதீப் எம்என்எஃப். எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்க நம்புறேன். இன்றைக்கு நாம் எங்கே நிற்கிறோம்னு பார்த்தீங்கன்னா, இலங்கையில மட்டக்களப்பு மாவட்டம் களுவங்கேணி அப்படிங்கிற ஒரு இடத்தை வந்து நின்று கொண்டிருக்கின்றோம். களுவங்கேணி என்று சொன்னாலே நிறைய பேர் தெரிஞ்சிருக்கும் நாம் எங்கே வந்திருக்கோம் என்று. வந்தாரமுலைக்கு அந்த பக்கத்திலேயே வந்து வரக்கூடிய அந்த வழியால் வந்தவங்க களுவங்கேணி என்கின்ற கிராமம் இருக்குது. அங்கே அமர்ந்திருக்கின்றோம், பல்கலைக்கழகத்துக்கு பக்கத்திலே வரக்கூடிய வழியில. அப்போ நாம வந்து ஆரம்பத்தில் வந்து ஒரு வீடு எடுத்து போட்டிருந்தோம். நாம அந்த நடக்க முடியாத ஒரு அண்ணா, ஒரு வளம் குறைஞ்ச ஒரு அண்ணா வந்து எடுத்து போட்டிருந்தோம். அவர் வந்து தன்னுடைய அன்றாடமான வாழ்க்கையை வந்து நடத்தி கொள்றதை வந்து அவ்வளோ ஒரு சிரமத்தி மத்தியில நடத்தி கொண்டிருந்தவர். மலம் கழிக்கிறதா இருக்கட்டும், சாப்பிட்றதா இருக்கட்டும், நம்மளோட வீடியோ தொடர்ச்சியாக பார்த்த உறவுகளுக்கு தெரியும். அவர் மலம் கழிக்கணும் அப்படின்றதுக்காக வேண்டியே சாப்பிடாம கூட இருந்தவர் இந்த அண்ணா. ஏன்னு சொன்னா அவர் வந்து இந்த இடத்துல இருந்து மலம் கழிக்க போற அந்த இடம், அந்த போற அந்த வழி பாதைகள் எல்லாம் வந்து அப்படி ஒரு கரடு முரடான பாதைகள். அப்ப சாதாரண மனிதனை போல வந்து நடந்து கூட போக முடியாது. அப்ப நாம் அந்த வீடியோ எடுத்து போட்டதுக்கு பிறகு நம்முடைய ஆஸ்திரேலியா இருக்கக்கூடிய சிவகுமார் தருணி அவங்களுடைய குடும்பம் வந்து முன் வந்திருந்தாங்க. சிவகுமார் மாமா, அடுத்தது தருணி அக்கா, அடுத்தது ருக்ஷாயினி, டக்ஷாயினி, அவங்கெல்லாம் வந்து முன் வந்திருந்தாங்க இந்த அண்ணாவுக்கான உதவிகளை செய்யறதுக்கு. அப்ப அந்த வகையில முதல் கட்டமாக வந்து நாங்க மலசில கூடத்தை அமைச்சு கொடுத்திருந்தோம். அதுல வேலை பணிகளும் வந்து நடந்து முடிஞ்சது. அப்ப நாம வந்து அதை நம்ம திறப்பு விழா செய்யலை. என்னென்னு சொன்னா முதல்ல முன்னே வீடியோக்களை காட்டியிருந்தோம். இப்போ காட்டி எல்லாமே வந்து முடிஞ்சுண்டு. அப்போ நாம அதை வந்து திறப்பு விழா செய்யலை. அப்போ அடுத்த கட்டமாக வந்து அவங்க வீடு ஒன்று கட்டி கொடுப்போம் அப்படின்ற மாதிரி காய்ச்சிருந்தாங்க சிவகுமார் மாமா. அப்போ இதற்கு மெயின் காரணமே வந்து சிவகுமார் மாமா தான். அவர் வந்து முன் வந்து இவங்களுடைய வாழ்க்கையை வந்து ஒட்டுமொத்தமாக மாத்திட்டார். ஏண்டா அண்டைக்கண்டைக்கு ஒருவேளை உணவு கூட சாப்பிட்றதுக்கு கஷ்டப்பட்டு கொண்டிருந்த இவங்களை இப்போ நம்மளை ஊடாகவே இனங்கண்டு இப்போ நாம வந்து இவங்களை தெரியப்படுத்தி இருந்தோம். தெரியப்படுத்தி இருந்தாலும் இப்போ உதவி செய்ய முன்பாறது வந்து எல்லாராலையும் முடியாது. இப்போ எவ்வளவுதான் காசு பணம் இருந்தாலும் அந்த அந்த உதவி செய்கிற மனம்ன்றது ஒரு சில ஆட்களுக்கு தான் வரும். அப்போ அந்த வகையில அப்போ இவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா மலசில கூடத்தை அமைச்சு கொடுத்து, வீடை அமைச்சு கொடுத்து, இனி தனிப்பட்ட ரீதியாக எல்லாம் வந்து சில சில செலவுக்காக வேண்டி சாப்பாடு செலவுகள் அப்படி இப்படி எல்லாம் வந்து தனிப்பட்ட ரீதியெல்லாம் வந்து சிவபெருமா உதவி செய்தவங்க. அப்போ அந்த வகையில இப்போ ஆரம்பத்தில் வந்து என்ன என்னோட வந்து ஃபர்ஸ்ட்டாக வந்து என்ன கண்டக்ட் பண்ணி என்னோட கதைச்சது வந்து தருணி அக்கா. அந்த அக்காவுக்கு மிச்சம் போடான ஒரு நன்றிகள். அப்போ அந்த வகையில் நாங்கள் வந்து மலசில கூடத்தை காட்டி முடிச்சிட்டோம். மலசில கூடம் காட்டி முடிச்சதுக்கு ஒரு லட்சத்தி அறுபதாயிரம் ரூபா. அப்போ அது முடிச்சதுக்கு பிறகு இந்த வீடு கட்டுறதுக்கான செலவு வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒன் மில்லியனுக்கு கிட்ட செலவாயிருக்குது. இப்போ இந்த மலசல கூடத்தை இனி அன்றாடமான அந்த தேவைகளுக்கு அவங்க செய்த உதவிகள், அடுத்து ஆஸ்திரேலியாவிலேருந்து வந்தப்போ வந்து இவங்களுக்கான அந்த பொருட்களை எல்லாம் வந்து கொடுத்துருந்தாங்க. இப்போ எல்லாத்தையுமே வந்து ஒட்டுமொத்தமாக சேர்த்தோம்னு சொன்னால் ஒன் மில்லியனுக்கு அதிகமான பெறுமதியான உதவி திட்டங்கள் உங்களுக்கு கிடைச்சிருக்குது. அப்போ அந்த வகையில இந்த வீடியோ வந்து பகிர்ந்த நம்முடைய மக்கள் நான் உறவுகளுக்கு நம்மளோட கூடவே இருந்த அனைவருக்குமே வந்து நன்றி. இந்த உதவி செய்த முக்கியமாக ஆஸ்திரேலியாவில் இருக்கக்கூடிய சிவகுமார் மாமாவுக்கு நன்றி. அதோட நாங்கள் இப்போ இன்றைக்கு காலையில் வாரத்துக்காக வந்து வெளிக்கிட்டு நாங்கள் வந்து கொண்டிருந்தோம். நாங்கள் இப்போ நிறைய பேருக்கு தெரியும், இப்போ வெல்லாவெளி என்ற கிராமத்தில் நான் இருந்து கொண்டிருக்கேன். அங்கேருந்து களுவங்கேணிக்கு வார கிலோமீட்டர் தூரம் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட எழுபது கிலோமீட்டர் கிட்ட. அப்போ காலையில் நாங்கள் வரும்போது அங்கேருந்து ஆட்டோ வந்து ஏழே முக்கால் எட்டு மணிக்கெல்லாம் எடுத்துட்டோம். அப்போ வரும்போது களுவாஞ்சூரில் வந்து சின்ன ஒரு விபத்து ஒன்று ஏற்பட்டது. பெரிய அளவிலான விபத்து எல்லாம் இல்லை, சிறிய அளவிலான ஒரு விபத்து உண்டு. அப்போ அங்கே இருந்து அப்போ கொஞ்சம் வந்து டைம் ஆகிட்டுது. அந்தந்த சின்ன சின்ன இதுகளை வந்து முடிச்சுட்டு வாரத்துக்கு இப்போ வந்து டைம் வந்து பார்த்தீங்கன்னா பன்னெண்டு முக்கால் ஒரு மணி ஆகுது. இன்னும் சாப்பிடக்கூட இல்லை. நான் சொல்லத்தானே வேணும், இந்த வீடியோ பார்க்குற உறவுகளுக்கு நம்மளுடைய கஷ்டங்கள், துன்பங்கள், துயரங்கள் எல்லாமே வந்து நம்ம வெளிப்படையாக வந்து பேசுகிறோம் நாம. அப்போ அந்த வகையில் இந்த இப்போ தான் வந்து ரீச் ஆனாங்க. அதை ரீச் ஆகிட்டு இந்த அந்த வீடியோ எடுத்து கொண்டு இருக்கோம். இதை முடிச்சுட்டு அப்போ சந்தோஷமான ஒரு நிகழ்வு. இப்போ வீடு இன்றைக்கு திறப்பு விழா. அப்போ இவங்ககிட்ட வந்து கையளிக்க போகின்றோம். அது வந்து மிச்சம் சந்தோஷமா இருக்கின்றது. அப்போ அனைத்து உறவுகளுக்குமே வந்து நன்றி. அதோட வந்து பார்த்தீங்கன்னா ஆஹ் பக்கத்திலேயே வந்து நம்ம தேவி அக்கா என்ற ஒரு அக்கா வந்து நம்ம சந்திச்சோம். நாம இப்போ இங்கே வந்து ஜோதிலிங்க அண்ணாவை சந்திக்க வரும்போது தான் அந்த தேவி அக்கா என்கின்ற அந்த அக்காயை வந்து நாம சந்திச்சோம். நாம அப்போ இங்கே வரும்போது நம்மளை வந்து கண்டு கொண்டு அவங்க வந்து உதவி கேட்டு வந்திருந்தாங்க. திரும்ப அந்த அக்கா வந்து அங்கே போய் பார்க்கும்போது அந்த அக்கா இருக்கிற சூழல், அந்த அக்கா வந்து வாழ்ற வாழ்க்கையெல்லாம் வந்து பார்க்கும்போது அவ்வளோ ஒரு பரிதாபமாக இருந்தது. அப்போ நாம வந்து எதிர்ச்சியாக வந்து ஜோதிலிங்க அண்ணாவோட பேசும்போது அந்த அக்காவும் வந்து எதிர்ச்சியாக வந்து இணைச்சு கொண்டிருந்தோம். அப்போ அதையும் பார்த்துட்டு பார்த்தீங்கன்னா இந்த சிவகுமார் மாமா வந்து அந்த அக்காவுக்கும் ஏதாவது ஒன்று செய்யணும், ஏதாவது ஒரு வாழ்வாதாரத்தை செய்து கொடுக்கணும், அவங்களோட வாழ்க்கையை மாற்றணும் என்று அந்த அக்காவுக்கும் வளவு வாங்கி கொடுத்து வீடு கட்டி கொடுத்து அடுத்தது மனசுல கூடம் கிணறெல்லாம் கட்டி கொடுத்து ஆஹ் அதற்கான வேலை பணிகளும் வந்து இடம்பெற்று கொண்டிருக்குது. கண்டிப்பா வந்து நான் இந்த வீடை திறப்புகளை செய்துட்டு அங்கேயும் போய் பார்வையிடுவேன். கண்டிப்பா இந்த வீடியோ நான் இன்றைக்கு போடுவேன். நாளைய தினம் அந்த தேவி அக்காவுடைய வீடியோவையும் போடுவேன். இப்போ நாங்கள் உள்ளுக்குள்ள போகலாம். அதோட அண்மையில வந்து நம்மளுடைய சிலோன் சிறுவல் என்கின்ற பிரம்மாண்டமான ஒரு பாடல் வந்து வெளியாகினது. அதற்கு மேலே வந்து நிறைய பேர் வந்து ஆதரவு வழங்கியிருந்தீங்க. அனைவருக்குமே வந்து மிச்சம் கோடான கோடி நன்றிகள். ஆஹ் இதுவரைக்கும் நீங்க அந்த பாடலை பார்க்கலையா, இல்லை உங்களோட கருத்தை நீங்க தெரிவிக்கலையாண்டா கூட கண்டிப்பா வந்து உங்களோட கருத்துக்களை தெரிவிங்க. ஏன்னா உங்களுடைய அந்த விமர்சனங்கள், உங்களுடைய கருத்துக்கள் தான் அடுத்தடுத்த கட்ட வளர்ச்சிக்காக வந்து நாங்கள் எடுத்துக்கொள்கின்ற அது ஒரு உரமாக நாங்கள் நினைச்சு கொண்டிருக்கோம். சரி, ஓகே, நாங்கள் இப்போ உள்ள போகலாம். உள்ள போயிட்டு ஜோதிலிங்க அண்ணாவோடையும் பேசிட்டு வீடு எல்லாமே வந்து சுற்றி பார்த்துட்டு அப்படி நாம போகலாம். சரி, இதான் வந்து ஜோதிலிங்க அண்ணாட அந்த வீட்டை போகிறதுக்கான வழி. அந்த பார்க்கும்போது உங்களுக்கு விளங்கும், சாதாரணமான ஒரு குடில் வீட்டில் இருந்து கொண்டிருந்தவர் இப்படி ஒரு பிரம்மாண்டமான வீடு வந்து கிடைக்கும் என்று உண்மையிலே நாங்கள் கூட எதிர்பார்க்கல. நம்மளுடைய உறவுகளுக்கும் இந்த உதவி செய்த சிவகுமார் மாமாவுக்கு தான் நன்றிகளை சொல்லணும். அப்ப சாதாரணமான ஒரு குடில் வீடு, இப்ப நம்ம குடிலுக்கிட்ட போய் நினைக்கும் போது அந்த குடில் வந்து பாத்தீங்கன்னா இப்படி தான் இருந்தது எனக்கு எனக்கு. அப்ப இப்படி ஒரு பெரிய அளவிலான ஒரு வீட்டுக்கு சொந்தக்காரர் ஆயிருக்கார் ஜோதிலிங்க அண்ணா. அவருக்கும் கொடுத்து வச்சிருக்கணும். அதோட இந்த இது மனசுல கூடம் அந்த பக்கத்திலே வந்து இந்த கல்லெல்லாம் வந்து பதிச்சிருக்காங்க. இந்த ஸ்பான்சர் ஆஸ்திரேலியா தருணி, அதாவது ஆரம்பத்தில் வந்து நம்முடைய தருணி அக்கா வந்து நம்மளை கண்டக்ட் பண்ணி அப்போ பேசியிருந்தாங்க. வந்த வகையில் தருணி அக்காவோட பேர் வந்து அடிச்சிருக்குது. அதோட நம்மளோட அந்த யூடியூப் லோகோவும் வந்து இதில் வந்து பதிவு செய்திருக்காங்க. அதோட இந்த இதெல்லாம் வந்து செய்தது யாருன்னு பார்த்தீங்கன்னா ஜீவ உற்று அன்பின் கரம் என்கின்ற ஒரு அறக்கட்டளையினூடாக தான் நாங்கள் இந்த வேலையெல்லாம் செய்து கொண்டிருக்கோம். பெல்ஜியம் நாட்டில் இருந்து கொண்டு இங்கே வந்து ஆஹ் ஊழியர்களை வச்சு கொண்டு நடைமுறைப்படுத்தி கொண்டிருக்கிற ஜெஜீவன் அண்ணாவுக்கு மிச்சம் நன்றி. அண்ட் சிறப்பான ஒரு சேவைகளை செய்துவிட்டு வரார். அதாவது குறிப்பிட்ட ஒரு செலவுல ஒரு தரமான ஒரு கட்டுமான பணிகளை வந்து செய்துட்டு வரார். அவரும் வந்து ஆஹ் ஜீவ ஊற்று அன்பின் கரத்தின் ஊடாக பல பல உதவி திட்டங்களை செய்துட்டு வரார். அவருக்கும் வந்து நன்றி. அவன் இந்த இது மனசுல கூடம் பார்க்கும்போது விளங்கும். இப்போ என்னடா இப்போ இதில் வந்து அந்த படியெல்லாம் வந்து வைக்கல. இப்போ ஜோதிலிங்கம் அண்ணா வந்து இப்போ கையால் நடந்து போகிறவர். அப்போ அந்த ஏறி போகணும் அப்படின்றதுக்காக வேண்டி படியெல்லாம் வைக்கல. இப்போ சாதாரணமாக அந்த ஸ்லோப்பாக செஞ்சிருக்குது. அப்போ உள்ள யூஸ் பண்ணி கொள்வார். அப்படியே சுற்றிட்டு வாங்க ஒரு அப்படி காட்டு தண்ணி வேணும் சுற்றி. சரி, பக்கத்துலேயே வந்து மனசில் கொடுத்து பக்கத்துலேயே வந்து வீடை அமைச்சிருக்குது. அதாவது கிழக்கு திசையை பார்த்த மாதிரி கிழக்கு வாசல்ல இப்படி போவோம். சரி, இப்போ நாம ஜோதிலிங்க அண்ணாவோட வேசெல்லாம் இந்த இடத்துல வந்து அந்த குடில் இருந்தது. இந்த இடத்துல குடில் இருந்தது. அந்த குடில எல்லாம் வந்து இப்போ அப்புறப்படுத்திட்டாங்க. எங்க குடிலுக்கு முன்பாகவே வந்து இப்படி ஒரு பிரம்மாண்டமான ஒரு வீடை வந்து நாம் கட்டி இருக்கின்றோம். ஜோதிலிங்க அண்ணாவுக்கு இன்றைய தினம் கையளிக்க போகின்றோம். அப்போ இந்த பக்கமாகவும் இந்த அடிச்சிருக்குது. இதுல வந்து அந்த கல் பதிச்சிருக்கின்றாங்க. அந்த அன்பின் இல்லம் இரண்டாவது வீடு. நம்ம இதுக்கு முன்பாகவும் ஒரு வீடை வந்து கட்டி கொடுத்த நாம அடுத்தடுத்த வீடுகளும் கட்டுப்பட்ட கொண்டிருக்குது. அதெல்லாம் வந்து அடுத்த வீடியோவில் காட்டுறேன். அவ நம்மளோட லோகோ போட்டிருக்கின்றாங்க மக்கள் நாயகன் யூடியூப் சேனல் ஊடாக. ஆஹ் நிதியுதவி, இதற்கு வந்து நிதியுதவி வழங்கிய மகேஸ்வரன் சுகிர்த மலர் அவங்களுடைய நினைவாக ஆஸ்திரேலியாவில் இருக்கக்கூடிய இந்த தருணி சிவகுமார் மாமா அவங்க தான் செய்திருக்காங்க. அப்போ இந்த மகேஸ்வரன் சுகிர்த மலர் இவங்களுடைய நினைவாகத்தான் ஆஸ்திரேலியாவில் இருந்து கொண்டிருக்கின்ற சிவகுமார் தருணி அவங்களுடைய குடும்பம் செய்திருக்காங்க. அவங்களுக்கு நன்றி. அடுத்து இந்த ஜீவ உற்று அன்பின் கரம் இவங்க தான் வந்து இதை வந்து வீட்டை வந்து கட்டுனவங்க. அவங்களுடைய நூற்றி நாற்பத்தி ரெண்டாவது வீடு இது. ஓகே, நம்ம இப்போ ஜோதிலிங்க அண்ணாவோட பேசிட்டு மற்ற மற்ற விடயங்களை காட்டிக்கொள்ளலாம். அடுத்தது பலூன் ரிபன் எல்லாம் வந்து வாங்கி வந்திருக்கின்றோம். அதை கட்டிட்டு கண்டிப்பாக வந்து நாங்கள் திறப்பு விழா செய்ய போகின்றோம். சந்தோஷமாக இருக்கின்றது. வீடை வந்து உள்ளே போய் சுற்றி பார்க்கறதுக்கு முன்பாக ஜோதிலிங்கம் அண்ணாவோட போய் நம்ம பேசுவோம். இந்த ஜோதிலிங்கம் அண்ணா இந்த ஒரு மர இணல்ல வந்து இருந்து கொண்டிருக்கார். வேப்ப மர இணல்ல.
வணக்கம் அண்ணா, எப்படி சுகமா இருக்கீங்களா?
வணக்கம் வணக்கம். ஓ சும்மா இருக்கும்.
ஆனா நீங்க எங்களையெல்லாம் மறந்துட்டீங்க என்ன?
நான் மறக்கிறதுக்கு எனக்கு கோலத்துக்கு தெரியாது. அதான் நான் எப்படி மறக்கிறேன்?
இல்ல அப்படி நீங்க போய் சொல்லக்கூடாது.
கேட்டு வர தங்கச்சிட்டு இந்த தங்கச்சி எடுப்பாரு போய் நான் தங்கச்சி எடுப்பாரு.
இல்ல சரி, நீங்க உங்களுக்கு ஹோல்டுக்கு தெரியா, அப்ப நான் எடுத்தாலும் நீங்க ஆன்சர் பண்றீங்க இல்லையே?
நான் அஞ்சு மணி வீட்டுக்கு வந்த நான் எங்கே இந்த ஆஜன் வர்றேன், அதை பார்க்குறேன், வீட்டை காமிக்கிறேன், வீட்டை போனேன். இப்போ
அப்படி இல்லை, நீங்க வந்து வெளிநாட்டுல இருக்கிற நம்முடைய உறவுகள் எடுத்து பேசுறீங்களா? அண்ணா அக்கா அங்க மாமாவோட எல்லாம் என்னோட பேசுறீங்களே, என்ன கவலை அது?
கவலை தான். அந்த இதை அவர் எடுக்கிற ஓட்டுற தூக்குற மாதிரி என்ன இங்கே வர்றேன் எவன் எனக்கு
இல்ல அதான் சொல்றேன். அப்ப அவங்களோட எடுத்து கதைக்கீங்க எல்லாம் வேறு, என்னோட எடுத்து சும்மா ஒரு சம் தம்பி சாப்பிடுதே சுகமா இருக்கியான்னு கேட்டா என்னடாப்பா?
சரி இப்போ நான் எடுக்க வரேன் நின்றும் வேற நின்று எப்படி திருப்பி எடுக்கிறேன்?
ஆ
திருப்பி எடுக்க தெரியாது.
ம் சரி சரியா, நீங்க போய் சொல்லாதீங்க.
அதுதான் ஓ என்ன இப்போ இந்த போய் நான் இந்த அங்கட அவன்கிட்ட கெடுப்பேன் கெட்டுற போய் நான் அப்போ அவன் எடுத்தா எனக்கு தெரியும்.
சரி பிரச்சனை இல்லை. சரி அண்ணா, அது பிரச்சனை இல்லைண்ணா. ஆ சரி, நீங்க எப்படி சுகமா இருக்கீங்களா அண்ணா?
ஓ சும்மா இருக்கும்.
சாப்பிடுதீங்களா?
இல்லை இன்னும் சாப்பிடல, இன்னும் சாப்பிடல, இன்னும் சாப்பிடணும்.
இனிதான் சாப்பிடணும். ஆ
இப்போ சரி ஒரு மணிக்கு சாப்பிடாரு.
ஓ ஆ ஃபுல்லாக தெரிகிற மாதிரி அப்படியே பின்னு நின்றுட்டு வாங்க. ஃபுல்லாக அப்படியே திட்ட மாதிரி அப்படியே ஃபுல்லாக பண்ணிச்சு. சரியா?
ஓ
ம் சரிண்ணா. அப்புறம் அதுக்கப்புறம் இப்போ மாமா அவங்க எல்லாம் கூட எடுத்தவங்களா? சிவகுமார் மாமா எல்லாம்?
ஓ அவங்க எடுத்தாங்க. விடிய விடியம் எடுத்தாது.
ஆ
விடியம் நான் என்ன கக்குஞ்சி போயிட்டு வரக்குள்ள அம்மாவுக்கு கூப்பிட்டாங்க, இங்கே எடுத்தாங்க எடுத்தாங்க. அங்கே வந்து பார்த்தா அதுதான்.
ஆ திரும்ப எடுத்து நீங்க?
ஓ எடுத்து இந்த நாளைக்கு தங்கச்சி எடுத்து தந்தாங்க.
ஆ ம்
காய்ச்சல் காய்ச்சல் சொன்னாங்க, சிறப்பில் செய்ய வர்றாங்களா வந்து சொன்னாங்க.
ஆ ம் ஆ இப்போ உங்களுக்கு சந்தோஷமா?
நான் சொல்லிட்டு வரட்டும் வந்து. ஓ இப்போ சந்தோஷம்.
இப்போ என்னண்டா நீங்க ஆரம்பத்தில் ஜோலிங்கன்னா இப்போ சாப்பிட்றதுக்கு கூட கடுமையாக கஷ்டப்பட்டு கொண்டு இருந்தீங்க என்ன?
ஓ காய்ச்சல் வந்து காய்ச்சம்
கஷ்டம், அன்றாடைய வாழ்க்கை கஷ்டம். சாதாரணமான ஒரு சின்ன குடில் வீட்டில் இருந்து நீங்க
அந்த இப்படி போய் சின்ன இதுதான் இருந்தாங்க.
இருந்து இப்போ உங்களுக்கு பெரிய ஒரு வீடு கிடைச்சிக்கு.
ஓ
உங்களுக்கு கிடைச்ச உதவி இப்போ ஒரு மில்லியனுக்கு மேலே உங்களுக்கு உதவி கிடைச்சிருக்குது.
சந்தோஷம். ஓ ஓ
ஏண்டா வீடுக்கு வந்து வீட்டுற பெறுமதி பத்து லட்சம் ரூபாய்க்கிட்ட, அங்கால மலசல கூட கட்டினது ஒரு லட்சத்தி அறுபதாயிரம் ரூபா.
ஓ ஓ
இனி அவங்க சின்ன வேற வேற தேவைகளுக்கெல்லாம் மாமா உங்களுக்கு காசு போட்டியாரு என்ன?
அந்த இதுக்கு பயர் பண்ணுறது உள்ளுக்கு டப்பரம் பண்ணுறதுக்கெல்லாம் போட்டிக்கிறான்.
ஓ அதான் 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 சேர்த்தாப்ப பெரிய ஒரு உதவி.
ஓ எல்லாம் போட்டிக்கிறான். ம் ம்
இப்போ அவங்களுக்கு நீங்க என்ன சொல்லிக்கொள்ள விரும்புறீங்க?
அவங்களுக்கு நன்றி நன்றி. ஏன்டா அவங்க அல்லது உங்களுக்கு நன்றியா அவங்களுக்கு நன்றி. ஏன்டா உங்களாலாம் எல்லாம் வந்தது.
ஆ ஆ
அவர் சொல்றாரு உங்களால ஆயிரம் கும்பிடாட்டி உங்களை கும்பிடட்டா அப்படின்னு.
என்ன சொன்னாங்களா மாமா?
ஓ ஓ சொன்னார் என்கிட்ட.
ஆ
ஆயிரம் கும்பிடு எங்களை கும்பிட தேவையில்லை, நீங்க அவரை கும்பிடுங்க நீங்க.
ஆ இல்லை, நாம நாம வந்து காட்டுன மட்டும்தானே, வெளிப்படையா காட்டுன மட்டும்தானே அண்ணா.
ஏன்டா அவரால் வந்தது. நீங்க வந்து காட்டினதானே இப்ப எல்லா நாட்டுக்கும் போனது.
ஆ
ஆ நீங்க இப்ப காட்டாட்டி ஒன்றும் போறலே.
ஓ ஓ அது சரி.
ஆ அதான் இப்ப சொல்றது.
ஓ
அவங்களுக்கு நன்றி, உங்களுக்கு நன்றி.
ஆ
ஓ அதெல்லாம் சொல்றேன்.
ம் அப்புறம் அம்மா அவங்க உங்களோட தங்கச்சி அக்கா அவங்க எல்லாம் சும்மா இருக்காங்களா?
ஓ என்ன தங்கச்சி தங்கச்சி அக்கா அங்கே இருக்காவு அந்த படி அந்த படி எந்த.
ஆ இந்த இருக்கிற தங்கச்சி என்ன? ஆ ஓ ஆ இப்போ அவங்க எல்லாம் வந்து என்ன சொன்னாங்க உங்களுக்கு?
ஆமாம் அவங்க சொல்கிறாங்க எல்லாம் அவங்க உங்களை தான் பாராட்டணும். அது ஓ
ஆ வீட்டை சுற்றி பார்ப்போமாண்ணா?
ஆ ம்
ஆ வாங்க பார்ப்போம். இப்போ மலேசியில கூட பாவிக்கிறீங்களா?
ஓ அது பாய்க்கிறான்.
பாவிக்கிறப்ப ஆ பிரச்சனை இல்லை, எல்லாம் ஓகே தானே?
ஓ பாய்க்கிறேன். ஆ ஓ இல்லை சரி எல்லாம் சரி.
என்ன எல்லாம் சரி.
எனக்கு இந்த இது மட்டும் பண்ணியிருந்தேன் போதும்.
எது
இந்த உள்ளுக்கு தப்பு பண்ணியிருந்தேன் போதும்.
பைப் லைன்
இல்லை இல்லை பைப்பு தான் இந்த இது இந்த உள்ளுக்குள்ளே வீட்டுக்குள்ளே வயருங்க.
வயரிங் கரண்ட் எடுக்கிறது.
ஓ அது ஓ எனக்கு அதுதான் முக்கியம் வேணும்.
ஆ
ரெண்டாயிரம் நம்ம இந்த நானும் கரண்ட் எடுக்க.
என்னென்னு இப்போ என்னென்னு இப்போ என்னென்னு சொன்னான்னா நான் கோ கதைக்கு ரெண்டு கோவிச்சு கொள்ளாதீங்க.
ஓ
இப்போ பெஸ்ட்டாக வரும்போது உங்களுக்கு மலை செலவு உடன் தேவையாக இருந்தது என்ன?
ஓ ஓ ஓ
நீங்கள் தனி ஆள், இப்போ அம்மாவோட இருக்கிற நீங்கள் இப்போ சாதாரண இருந்து கொண்டு இருந்த நீங்கள். அப்போ நாங்கள் அதை செஞ்சதுக்கு அப்புறம் உங்களுக்கு என்ன வேணுமென்று திரும்ப வீடு கேட்டீங்க. இப்போ வீடு கேட்டதுக்கு பிறகு திரும்ப ஒவ்வொன்றா ஒன்றா கேட்கிங்க.
ஓடு
நான் கேட்குறதுல பிள்ளையா சொல்லலைன்னா இப்போ என்னண்டா ஒரு ஆட்கள் உதவி செய்கிறாங்களேன்றதுக்காக வேண்டி நம்ம திரும்ப திரும்ப கேட்கக்கூடாது.
ஓ நான் எனக்கு அது
இல்லை இல்லை இதுக்காக வேண்டி இல்லை நான் சொல்கிறேன். உதாரணத்துக்கு என்னண்டா இப்போ உங்களை மாதிரி கஷ்டப்பட்டு நிறைய பேர் இருக்காங்க தானே.
ஓ
இப்போ அவங்களுக்கு முன்னா உங்க இப்போ கொஞ்சம் கொஞ்சம் உதவிகள் போய் சேரணும்ன்ற ஒரு விருப்பம்.
ஓ
இப்போ கண்டிப்பாக அந்த உதவி செய்கிற மாமாக்களுக்கு நன்றி சொல்லணும். அவங்க என்ன அவங்க இவ்வளோ உதவி செஞ்சுக்காங்க, அப்போ நம்ம அவங்கள பாராட்டணும்.
ஓ ஓ இவ்வளோ பாராட்டு.
இப்போ இன்னும் இன்னும் வேணும் இன்னும் இன்னும் வேணும்னு சொல்றது அவங்க மனம் இறங்கி தந்து தாரது பிரச்சனை இல்லைண்ணா.
ஓ ஓ
அப்போ நீங்க சொல்லணும் எப்படின்னு சொன்னா, இப்போ இது எங்களுக்கு போதும், இதை வச்சு நாங்கள் வாழுவோம், இந்த உதவியை இன்னொரு ஆக்களை செய்யுங்க. ஏண்டா நிறைய பேர் கஷ்டம் தானே அண்ணா, அதுக்காக சொல்றேன்.
ஓ அது அது நான் அவர்கிட்ட சொல்லிட்டேன். இந்த இந்த கல் தந்தா வச்சாங்க, கல் வச்சாங்க அவங்ககிட்ட எனக்கு தேவையில்லை.
ஓ ஆ ஆ கொடுங்க.
இன்னும் இன்னொரு ஆளுக்கு இன்னொரு ஆளுக்கு நீங்கள் பாரும், நான் நான் இப்போ நான் சொல்கிறேன் இன்னொரு ஆளுக்கு.
ஓ அதான்ண்ணா.
ஓ அதான் கொடுங்க.
ஓ அதான் என்னன்னு சொன்னா இப்போ பக்கத்துல வந்து உங்களோட தங்கச்சிட்ட வந்து அந்த வீட்டுல வந்து கரண்ட் இருக்குது.
உட்காந்து
அப்போ நீங்க வந்து யூஸ் பண்ணி கொள்ளலாம். இப்போ உங்களுக்கு இப்போ முக்கியமான தேவை பெரிய தேவை இல்லை தானே என்ன, இப்போ அதுக்காக நான் சொல்றேன்.
இல்லை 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 இப்போ கொழி எடுக்கல.
ஓ இதுல வந்து இவிடத்திலிருந்து நீங்க ஒரு சின்ன லைட் எடுக்கலாம்.
ஓ இது
என்ன பக்கத்துல இந்த வளவுக்குள்ளே வந்து பாத்தீங்கன்னா இன்னொரு வீடு இருக்குது.
ஓ இல்லை இல்லை இது
அதாவது அக்காட வீடு, தங்கச்சிட்டு அந்த தங்கச்சியோட வீடு இருக்குது. அப்போ அந்த வீட்டை கரண்ட் இருக்குது. அதுக்காக தான் நான் சொல்றேன். அப்போ பிள்ளைய நினைச்சு கொள்ள வேணாம். வீட்டை வசதி பார்ப்போம்ண்ணா, வாங்க பார்ப்போம்.
ஓ
அப்போ நாம வந்து
எங்கே
இவிடத்தை கொஞ்சம் நின்று கொள்ளுங்க, பலூன் எடுத்து வரேன்.
ஆ ஆ
அப்போ வீடு சிறப்புல செய்யறதுக்கு நாங்கள் பலூன் அடுத்த ரிப்பன் எல்லாம் வாங்கி வந்து நாங்கள் இந்த மகிழ்ச்சிகரமான ஒரு விடயம். அப்போ அதை கட்டிட்டு இதை செய்யணுமெண்டு வந்து இந்த பலூனை கட்டுறோம். இந்தாங்க ஜோதிலிங்க அண்ணா ஒரு பலூனை ஊதுங்களேன், ஊதி காட்டுங்க பார்ப்போம். எனக்கு பலூன் ஊதுறதுக்கு சரியான மாதிரி பயம், வெடிச்சிருமெண்டு.
நான் ஊரே
ஊதையெல்லாம் வரீங்க என்ன பலூன் ஊதுற சின்ன பிள்ளை ஊதலாம், ஊதுங்க ஊதுங்க.
வீடு அடிக்க.
ஏழா ஏழா அடிக்க நினைக்கிறேன்.
ஏ என்ன சின்ன பலூன் ஒன்று ஊதுறதுக்கு நீங்க எதோ இருந்தேன்
ஏழா அடிக்க.
கடும் பெருசா நான் வடிச்சிருங்க. எனக்கு பலூன் போய் சரியான வாயம் ஊது நான் வடிச்சிருவேன்.
ம் படிச்சிட வேண்டியது. நான் ஊழிய இந்த ஊழியர் பாக்கி
உங்களோட கையால ஒன்று ஊதி எடுங்களேன், கட்டுவோமே. ஊதி பாருங்க, ஊதலாம் ஊதலாம், ஊதி பாருங்க. அந்த அந்த ஆ ஊதுங்க ஊதுங்க ஊதுங்க. ஆ விட விட விட்டுறாங்க. ஆ இன்னும் கொஞ்சம் ஊதுங்க, இன்னும் கொஞ்சம். ஆ போதும். ஆ அப்படி கட்டிவிடுங்க கட்டிவிடுங்க. இப்படி இப்படி கட்டுனா சரி, முடிச்சு போட்டா சரி. இப்படி எடுத்து இப்படி முடிச்சு போட்டா சரி. ஆ அப்படிதான் அப்படிதான். அப்ப இதை முன்னும் கட்டிவிடுவோம். என்ன இல்லை ஜன்னல் பக்கம் கட்டிவிடுவோம். அப்படிதான். அப்படி எடுத்து இப்படி எடுத்து அப்படி முடிச்சு போட்டீங்கன்னா சரி. உங்களோட கையாலே ஒன்று கட்டணும், அதான் எங்களோட விருப்பம்.
வருது இல்லை எனக்கு.
ஆ ஆ அப்படி எடுத்து நோமலா நோமலா போட்டா சரி.
ஏ
இதை வந்து அப்படி முன்னும் காட்டிவிடுவோம். ம்
நூறு
எதுல காட்டுற?
ம்
ம் சரி, ஓகே, வெரி குட். இன்னொரு வேலை நெஞ்சால பக்கம் உண்டு. ஓகே ஓகே தானே? ம் அம்மாம்மா என்னம்மா சும்மா இருக்கீங்களா? சந்தோஷமா? வாங்க வெளியில அப்படி ரிபனை கட் பண்ணி உள்ள வருவேன் வேணே.
ஆ
வாங்க வாங்க அண்ணா, வாங்க, கடப்பை கூட்டிடுவோம்.
ஏன்னா அந்த பசை இல்லைன்னா ஒட்டுறதுக்கு அப்படியே பிடிங்களா அண்ணன் அந்த பக்கம் ரெண்டு பிடிங்க சரியா? அப்ப ஜோதிலிங்கம் அண்ணா வாங்க, அம்மம்மா அம்மாங்க. அப்ப அவங்கள்ட்ட கொஞ்சம் பேசிட்டு நம்ம அப்படியே ரிபனை கட் பண்ணி விட்டுல போவோம். அப்ப அம்மம்மாவோட கொஞ்சம் பேசுவோம். அம்மம்மா எப்படி வணக்கம், எப்படி சுகமா இருக்கீங்களா?
ஓ ஓ நல்ல சுகம்.
நல்ல சுகம். இப்போ என்னடா இந்த உங்களுக்கு மிகப்பெரிய உதவி கிடைச்சிருக்கு, என்ன ஒரு மில்லியனுக்கு மேல உங்களுக்கு உதவி கிடைச்சிருக்குது.
ஓ ஓ சரி ம்
அப்ப நீங்க என்ன சொல்லிக்கொள்ள விரும்புறீங்க இந்த உதவி செய்த சிவகுமார் மாமா உங்களுக்கு?
குடியில இருந்து நாங்கள் இப்போ நல்ல உதவி வந்துட்டு எங்களுக்கு வீடு கட்டி தந்திருக்காங்க.
ஓ ஆ பிரச்சனை இல்லை.
இப்போ பரவாயில்ல, பிரச்சனை இல்லை. ஓ ஒரு தரம் செய்ய இல்லை, அவங்க செஞ்சு தந்துட்டாங்க.
ம் இப்போ சாப்பாடு எல்லாம் எப்படி பிரச்சனை? சாப்பிடுறீங்களா?
ஓ சாப்பிட்டோம். ஓ ஓ ஓ சந்தோஷம்.
சாப்பிட்டீங்க, சந்தோஷம் தானே? என்ன என்னடா இப்போ அம்மம்மாக்களுக்கு கொஞ்சம் அந்த கதைக்கிறது டக்குன்னு வருது இல்லை, கொஞ்சம் தாங்கி தாங்கி கதைக்காங்க, அதான் வேற ஒன்றும் இல்லை.
ஓ சந்தோஷம். ஓ ஆ ஆ.
அப்போ இந்த அண்ணாவுக்கெல்லாம் யாரு
அது எங்கள் எங்கள் தான் ஓ சொந்தக்காரங்க.
சொந்தக்காரர்கள் என்ன? ஆ பக்கத்து வீடு தான்.
ஓ பக்கத்தில் ஓ பக்கத்து வீடு.
ஆ சரி அம்மா வாங்க.
ம்.
அப்போ நீங்களும் உங்களோட மகனோட சேர்ந்து இந்த ரிப்பனை கட் பண்ணி வீடை திறந்து உள்ள போங்க சரியா? உங்களுக்கு வாழ்த்துக்கள். இந்தாங்க அண்ணா கத்திரிக்கோள்.
அந்த வீட்டு இந்த வீடு கொடுத்ததே கூட நன்மை அவங்களுக்கு நன்மை.
ஆ சினிமா வாங்க, சினிமா வாங்க, இங்கே வா.
உண்மையிலே இந்த வீடை வந்து திறப்பு விழா செய்ய போகின்றோம். ஆஹ் இங்கே வந்து அனைவருக்குமே இந்த நன்றிகளை சொல்ல கடமைப்பட்டுகின்றோம். நம்முடைய மக்கள் நாய் உறவுகள் சார்பாகவும் சிவகுமார் மாமா, தருணி அக்கா இவங்களுடைய குடும்பங்கள் சார்பாகவும் நம்முடைய ஜோதிலிங்கம் அண்ணாவும் அவங்களோட அம்மாவும் வந்து இந்த ரிபனை கட் பண்ணி இந்த புகுமனை புகு விழாவை ஆஹ் செய்ய போறாங்க. உண்மையில் நன்றிகள். சந்தோஷமா நீங்க இந்த வீட்டுல வாழணும் என்று நாங்கள் இறைவனை பிரார்த்திச்சு கொள்கின்றோம். நீங்களும் கடவுளை வேண்டிக் கொண்டு ஆஹ் நல்லபடியா எல்லாமே வந்து அமைய வேணும் என்று ரிபனை கட் பண்ணுங்க. ம் ரெண்டும் சேர்ந்து கட் பண்ணுங்க.
ஆனால் நடுவில்
நடுவில் நடுவில் நடுவில் வெட்டுங்களேன். ஓகே
ஒட்ட ஒரு ஒரு
வெட்டணை
ஆ ஓகே. ஆ சந்தோஷம் சந்தோஷம். சரி இதை கீழே திறந்து அப்படியே போங்க உள்ள. ம் சரியா? ஓகே.
சினிமா போங்க போங்க.
அப்போ இங்கே பாருங்க, இது வந்து கோல். இப்போ நாங்கள் வந்து வீடை வந்து ஃபுல்லாக வந்து உங்களுக்கு சுற்றி காட்ட போகின்றோம். இது வந்து கோல். அடுத்து இந்த இருக்குது, இது வந்து சாமியார், இது வந்து ஒரு ரூம், அடுத்தது கிச்சன். இப்போ நாம அப்படியே வந்து சாமி அறைக்குள்ள போவோம். அம்மா அப்படி திறந்துட்டு போவோம் உள்ள.
துற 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 சரி
தாங்க திறந்து விடுறோம். ஆ ஓகே வாங்கண்ணா. இதான் வந்து சாமி அறைங்க பாருங்க. உண்மையிலே அவ்வளோ ஒரு சந்தோஷமா இருக்குது. இனி படங்கள் எல்லாம் நீங்க வச்சீங்கன்னா சரி உங்களுக்கு ஏற்ற மாதிரி. அப்ப உங்களுக்கு பார்க்கும்போது விளங்கும் இந்த சுத்தி மேலே எல்லாம் மேலே சீட் போட்டிருக்குது. சரி வாங்க அப்படியே அடுத்த ரூம் பார்ப்போம். என்ன கீழே எல்லாம் ஃபுல்லாக வந்து நீளமெல்லாம் மாதிரி வெளுத்திருக்குது. முன்னுக்கு அந்த சிவத்த கலர் அந்த சாயம் போட்டிருக்குது கோலுக்கு.
தள்ளு
வெளி வேற லெவல். திறங்க மாமா.
துற சரி.
நான் திறக்கியா?
அப்போ
இந்த ரூம் வந்து கொஞ்சம் பெருசு, நல்ல பெருசு.
ஆ இது கொஞ்சம்
அப்ப இதுக்குள்ள வந்து நாம வந்து எல்லா பொருட்களையும் வச்சு கொள்ளலாம், தூங்கலாம். நல்ல பெரிய அளவிலான அறை. என்னன்னா பத்து லட்சம் ரூபாய்க்கு இது ஒரு பெரிய ஒரு வீடு, பிரம்மாண்டமான வீடு. இப்ப இதை வந்து நம்ம வேற யார்கிட்டையும் கட்ட கொடுத்த மாதிரி இருந்தா பன்னெண்டு பதிமூணு லட்சம் ரூபாய்க்கு மேல முடியும். அப்ப குறிப்பிட்ட ஒரு செலவுக்குள்ள இந்த ஜீவன் அண்ணா அவங்களும் செய்யறாங்க. சரி, அப்படியே கிச்சனை போய் பார்ப்போம். என்னம்மா வாங்கண்ணா. அப்படி இந்த கோலுக்குள்ள இருந்து நம்ம அப்படியே கிச்சனுக்குள்ள போகலாம். பக்கத்துல எப்படி கிச்சன் அப்படி வந்து காட்டுங்க. இந்த கிச்சன் எல்லாம் இருக்கு. அப்ப இந்த இது, இதுல வந்து அந்த பொருட்கள் வந்து கழுவுறதுக்கு அந்த சிங்க் எல்லாம் வந்து ரெடி பண்ணிருக்குது. அந்த பைப் வந்து வைக்கல, பைப்பை வந்து வ- வச்சு விடுவாங்க. சரி, கொஞ்சம் மேலே எல்லாம் சுத்தி காட்டுங்க. மேலே இவங்களுக்கு வந்து இப்ப அம்மாவும் மகனும் தான். அப்ப இவங்க ரெண்டு பேருக்கும் ஒரு பெரிய அளவிலான வீடு. என்னமாமா இனி சந்தோஷமா இருப்பீங்க, பரவாயில்ல. நானே பேசிக்கொண்டிருக்கேன், நீங்க தான் பேசணும். ரெண்டு பேரும் உங்களோட சந்தோஷத்தை சொல்லணும்.
ஆ பேசு சந்தோஷம் மட்டும் பேசுவேன்.
ஓ
அவன் வந்துட்டு பேசுகிறாங்க இல்லை அம்மாவுக்கு.
என்னண்ணா என்ன பாக்கீங்க?
இல்லை இப்போ இப்போ பார்க்குறாங்க இல்லை இப்போ சோறாக்குறாரு.
ஆ, இது சோ- சோறு சமைக்கிறதுக்கான அந்த குட்டு.
ஓ ஓ
அடுத்தது என்னன்னு சொன்னா, இப்ப இங்க தானே இப்ப தண்ணி ஒழுகுறதோ நீ நீங்க சொன்னீங்களா?
இந்த இதா இதா இந்த இதா
அது வந்து இப்ப அடைச்சாச்சு. இப்ப இப்ப ஒழுவாது.
ஓ அதான்.
இந்த இடத்துல தான் தண்ணி ஒழுகுனதுதான். ஆனா இப்ப எல்லாம் ஒரு பிரச்சனை இல்லை, அடைச்சிருக்குது.
ஓ இப்போ எல்லாம் அணைச்சிருக்கு.
அடைச்சோ அது என்னன்னு சொன்னா, அந்த துவானம் அடிக்கக்குள்ள கொஞ்சம் தண்ணி அடிச்சிருக்குது.
இப்போ பிரச்சனை. ஓ தண்ணி அடி அதெல்லாம் வந்து தண்ணி அதெல்லாம்.
ஆஹ் அது இப்ப என்னடா இவ்வளவு பெரிய வேலை செஞ்சோட ஒரு சின்ன குறை, அது அது சின்ன குறை என்ற கொள்ள நம்ம சொல்றது ஓகே, பிரச்சனை இல்லை.
ஓ ஆ ஆ
இப்போ ஓகே தானே?
இப்போ ஓகே. இப்போ என்ன சரி?
இப்ப பிரச்சனை இல்லை தானே?
இப்போ என்ன சரி? இப்போ என்ன?
ஆ சரியா, சரி நான் வாங்க அப்படி வெளியில போவேனே.
ஓ
உண்மையில எங்களுக்கு சரியான சந்தோஷமா இருக்குது. என்னடா ஒரு வாழ்றதுக்காக வேண்டி இப்படி ஒரு வீடை வந்து நம்ம கட்டி கொடுத்துருக்கின்றோம்.
ஆ
அதுக்கு உண்மையிலேயே அவங்களுக்கு மீண்டும் மீண்டும் நான் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். ஏன்னா இப்ப இந்த வீடெல்லாம் வந்து சாதாரணமா ஒரு குடும்பத்தாலே ஒரு நபரால வந்து இப்ப இங்க இலங்கையில் இருக்கக்கூடிய நபர்கள் வந்து கட்டுறது அவ்வளவு ஒரு கஷ்டமான விஷயம். ஏன்னா இங்க வந்து அவ்வளவு ஒரு தொழில் பிரச்சனை அப்படியே இருக்குது. ஆனா அவங்க வந்து முன் வந்து உங்களுக்கு வீடு கிடைச்சதாமா பெரிய ஒரு விஷயம். ஏன்னா அரசாங்கத்தாலே செய்ய முடியாம இருக்கு சில சில வேலைகளை. ம் ஆ ம் சரியா மாமா, சந்தோஷம்.
ஆ இதான்.
ஆ, நீங்க போயிட்டு வாங்க. அப்ப நானும் அண்ணா ஒரு வீட்டை சுத்தி பார்க்குமா?
ஆ அம்மா போயிட்டு வா, அம்மா போயிட்டு
சரியா? நீங்க சமைச்சிட்டு இருந்தீங்களா? ஆ, நீங்க போங்க.
அம்மா போ.
சமைச்சிட்டு இருந்த அம்மா தான் கூப்பிட்டு எடுத்து அப்ப அவங்க போகட்டும், நீங்க போங்க அம்மா. சரி, சந்தோஷமா அம்மா, சந்திப்பா மீண்டும். ஆ.
அப்ப இந்த பக்கத்துல அப்படி சுத்திடுறேன் என்னண்ணா வீடு?
இப்படி இப்படி அப்படி ஓ ஓ
ஆ இப்படி சுத்திடுறியா? ஆ ஃபுல்லாக காட்டுங்க. முன்னுக்கு வந்து மஞ்சள் கலர் பெயிண்ட் அடிச்சிருக்குது, பின்னுக்கு ஃபுல்லாக வந்து வெள்ளை கலர். மேலே எவ்வளவு அழகா இருக்குது. இந்த பக்கம் ஜன்னல் வச்சுக்கு நம்ம உள்ள ரெண்டு காட்டி இருந்தோம் அந்த ரூம் உண்டு. பின்பக்கம் பாருங்க, ஃபுல்லாக வந்து வீடை வந்து வளைச்சி ஃபுல்லாக வந்து பூசிருக்கு. பூசி மேலே வந்து ஃபுல்லாக சீட் போட்டு மேலே வேற லெவல். தென்னை முள்ள கண்டு திரும்ப போற வச்சு நீங்களாண்ணா?
இல்லை, இது வைக்கல, அது முதல் இருந்தது.
இதெல்லாம் முதல்ல இருந்து தானே? ஆ அந்த வீடு இருக்க அந்த வீடு கட்டினது ஒரு வித்தியாசம் காட்டுற மாதிரி இருக்குது.
ஓ, இந்த இதெல்லாம் இருந்தது.
ஆ இதெல்லாம் இருந்தது.
ஓ, இதெல்லாம் இருந்தது.
ஆ
பின்னுக்கு இந்த தெண்டை தான் பிடிங்கினேன்.
ஆ
இந்த புது
அப்போ இந்த பக்கம் தள்ளி நின்று அப்படி காட்டுங்க. பார்க்கும்போதே வேற லெவலில் இருக்கு உண்மையிலே வீடு. அதோட அந்த பக்கமாக அந்த குழாய் கிணறு இருக்குது, அவங்களோட தேவைகளுக்கு பயன்படுத்தக்கூடிய மாதிரி. மேலே இங்க பாருங்க, ஜோதிலிங்கம் வேணா அப்படி வீட்டுக்கு வந்து பார்க்கல எங்களுக்கு சரி சந்தோஷமா இருக்குது.
ஓ, இதான் தெரியும்.
ம் பாருங்க, உண்மையிலே வேற லெவல். இந்த அந்த பக்கமாக வாழை குலை கொண்டு கு குலை ஓட்டிக்காண்ணா.
ஓ, அந்த வட்டிக்கு இந்த
ஓ பக்கத்துல வந்து வாழை தோட்டங்களும் வச்சிருக்காங்க. தேவைகளுக்கு பயன்படுத்தக்கூடிய மாதிரி தண்ணி வசதி எல்லாம் இருக்கு. ஓகே, தண்ணி வசதி எல்லாம் ஓகே. அப்போ வீடு ஒரு குறையா இருந்தது, வீடும் செய்து கொடுத்துட்டோம். மலசில கூடம் ஒரு குறையா இருந்தது, மலசில கூடம் செய்து கொடுத்துட்டோம். சரி என்ன, அப்ப நாங்க போயிட்டு வரட்டா?
ஓ போய்தான். ஓ ஆ சரி சரி சரி.
திரும்ப சந்தர்ப்பம் கிடைக்கக்குள்ள வாரம் சரியா? அப்ப வேற ஏதாவது நீங்க சொல்ல விரும்புறீங்களா கதைக்கு?
எனக்கு எனக்கு வந்து வந்து தேவையில்லை.
ஆ இனி ஒன்றும் தேவையில்லை.
எனக்கு வந்து இந்த ஆளை வந்து இந்த சாப்பாட்டுக்கு இருந்து ஒரு செத்து போடாம இல்லை.
எல்லாருக்கும் இறப்புன்ற வாரம் தானேன்னா இப்ப இனி ஒரு கவலை இல்லாம நீங்க வாழ்வீங்க.
இப்போ ஒரு கவலை
ம் ஆ
தேவையில்லை. உங்களுக்கும் அவ ஐயாக்கும் அவங்க அவங்க குடும்பத்துக்கு அப்படி நன்றி.
நன்றி.
ஓ நன்றி. அவங்க நல்லா இருந்து வாழணும், நீங்களும் நல்லா இருந்து வாழணும்.
ஆ
அந்த அந்த ஐயா வந்து நல்லா இருந்து வாழணும்.
கண்டிப்பா கண்டிப்பா.
ஓ
சரி, நான் போயிட்டு வரேம்மா.
ஓ
அப்புறம் சந்தர்ப்பம் கிடைக்கக்குள்ள நாங்கள் அடிக்கடி வருவோமா?
சரி.
இனி வரலாம் தானே?
ஓ, நீ வரணும், நீ வரணும். வந்து வந்து
இல்லை இல்லை வந்து அடிக்கடி பார்க்குறதுல ஒரு பிரச்சனை இல்லை, பரவாயில்லை.
இல்லை இல்லை இந்த பிரச்சனை ஒரு பிரச்சனையும் இல்லை.
ஆ சரியா,
நீங்கள் வந்து அடிக்கடி பார்த்து பார்த்து போங்க.
ஆ பார்த்து வரலாம்.
அது
ம் சரி, ஓகே. அப்போ நாங்கள் இந்த வீடியோவோட முடிச்சுக்கொள்கின்றோம். இன்னொரு வீடியோ சந்திக்கின்றோம். சந்திக்கும் வரை உங்களிடம் இந்த விடைபெறுகின்றோம். உண்மையிலே மீண்டும் மீண்டும் இந்த உதவி செய்த ஆஸ்திரேலியா இருக்கக்கூடிய சிவகுமார் மாமா அவங்களுக்கு மிச்சம் கோடான கோடி நன்றிகள். அப்போ இந்த வீடியோ சம்பந்த கருத்துக்களை உங்களுடைய கருத்துக்களாக கமெண்ட் பண்ணுங்க. இன்னும் ஒரு வீடியோ சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நாங்கள். பாய் பாய் கேட்டுங்க அப்படியே.
பாய்
பாய்.
பாய்.